இன்னைக்கு வந்து திரு ஆதவ் அர்ஜுனா சொல்றாருன்னா அது சொல்லிட்டு போறாரு. அதுலயுமே ஒரு ஒரு வழி எடுத்துக்கலாம். அவர் ஏன் ஏடிஎம்கே ஒரு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? குரான் மீது ஆணையாக பாஜக கூட கூட்டணி கிடையாது. அப்ப என்ன இஸ்லாமியர்கள் ஓட்டு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க, சூப்பர் வச்சுங்க, பாஜக கூட அலைன்ஸ் வேண்டாம், ஏடிஎம் கூட அலைன்ஸ் கிடையாது சொல்லுங்க. நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர். அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து உங்க கூட துணை முதலமைச்சர் உட்காருவாரா?
இல்ல, அங்கிருந்த தொண்டர்கள் எல்லாமே இங்க வந்துட்டாங்கன்றதே சொன்னா அந்த கட்சியவே.
அப்ப அப்ப ஏடிஎம் கூட அலைன்ஸ் கிடையாது சொல்லுங்க. நீங்க பிஜேபி கூட அலைன்ஸ் கிடையாது சொல்றீங்க இல்லைங்க, திமுக கூட அலைன்ஸ் கிடையாது சொல்றீங்க இல்லைங்க, ஊரு பூரா போஸ்டர் ஓட்டுறீங்க இல்லைங்க. ஐடி விங்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நியமித்த தளபதி விஜய் அவர்களுக்கு நன்றின்னு போடும் போதே மக்களுடைய விருப்பத்துக்குரிய முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்னு போடுறாங்க. அப்ப நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர். ஆதவ் அர்ஜுனா மறுப்பாரா யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு? அப்ப சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி வேணா துணை முதலமைச்சர் வரட்டும், இல்லாட்டி நாங்க அவருக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கணும்னு சொல்ல வேண்டியதானே? அது என்னங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டேன், ஆனா ஏடிஎம்கே கூட பத்தி பேச மாட்டேன்னு சொல்றீங்க. அப்ப உங்களுக்கு ஒரு உள்குத்து கணக்கு இருக்குல்ல? புரியுதா புரியல?
புரியுது சார். பட் அதை டிஃபேம் பண்ணி தானே சார் சொல்றாங்க.
ஏங்க அது டிஃபேம் பண்ணிங்கிறது ஒரு ஒரு உள்குத்துங்க. இவங்க பண்ண அதான் சொல்றேன், நீங்க வந்து ஒண்ணு கணக்கு வைக்க வேண்டியது திரு விஜய், இவங்களை கிடையாது. ரெண்டாவது இவங்களே வச்சுக்கோங்க, ஏடிஎம் கூட கூட்டணி சொல்லுங்க, நீங்க தான் தைரியமான ஆளாச்சே.